என்ற செல்லக்குட்டி தம்புக்குட்டி என்னண்டா இப்போ எம்டி எடுத்த கண்டி ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுக்கிறார். ஓகே,
ஒரு சின்ன பொடியனை போட்டு மண்ணால் மூடி கொண்டு இருக்கிறாங்க.
விளையாட்டு
வாலிபால் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க.
இவர் தான் அந்த பத்து பவுன் நகை மனுஷிட்ட கடன் வாங்கி எம்டி ஒன்று எடுத்தவர். இப்போ தான்
நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். அந்த முன்னுக்கு என்ட்ரன்ஸ். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு முல்லைத்தீவு பீச்சுக்கு வந்துக்கிறோம். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்றதால் கன மக்கள் வந்து இன்றைய தினம் பீச்சில் ஒன்று கூடுவார்கள். அதை பார்க்குறக்காண்டி நாங்கள் வந்துக்கிறோம். இன்றைய தினம் இந்த காணொலியில் முல்லைத்தீவு பீச் எப்படி இருக்குது, எப்படியான நிகழ்வுகள் எல்லாம் இந்த பீச்சில் நடக்கும்னு சொல்லி நீங்கள் இந்த காணொலியில் பார்த்துக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக பாருங்கள். முல்லைத்தீவு பீச்சை நாங்கள் இன்றைக்கு முழுமையாக உங்களுக்கு சுற்றி காட்டுகிறோம். இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம்.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
ஐஸ்கிரீம் கடையெல்லாம் வந்திருக்குது. உண்மையாக ஒரு பொங்கல் மாதிரி இருக்குது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நேரம் ஒரு அஞ்சு மணி வரும். இந்த நேரம் தான் நிறைய ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கால மேகா மதின்னு இருக்குது. இங்கால சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான்லாம் விற்று கொண்டு இருக்கிறாங்க. முதல் இருந்த விட இப்போ முல்லைத்தீவு பீச் வந்து ஒரு கட்டுமானம் வந்து நல்லா இருக்குது, கட்டியிருக்கிறாங்க. இப்போ இங்கால வடக்கடை, கச்சாங்கடை எல்லாம் இருக்குது. மக்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த முன்னுக்கு என்ட்ரன்ஸ் இது இப்போ தான் போன வருஷம் அப்படி தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதால் அப்படியே உள்ளே போனால் அங்கால ஊஞ்சல், கிரிக்கெட் விளையாடுறார்கள், பொலிவோர் விளையாடுறாங்கன்னு கணவர் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. அதோட சின்ன பிள்ளையெல்லாம் பட்டம் பட்டமேத்தி விளை விளையாடுறாங்க. அதோட திரத்தி பிடிச்சி விளையாடுறாங்க. இப்படி நிறைய விளையாட்டுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கு. இந்த வருஷம் வந்து நிறைய பேர் பீச்சுக்கு வராங்க. இந்த பீச்சில் வந்து அங்கால அந்த சின்ன சின்ன கட்டுற மாதிரி கட்டியிருக்கு. அதில் இந்த மதிய நேரங்களில் வந்து ஓய்வெடுத்து கொள்ளலாம், வந்து இருந்து பார்க்கலாம் இந்த இடங்களை. அந்த கட்டுற மாதிரி இருக்கிறதுல வந்து ஊஞ்சல் ஊஞ்சல் கட்டிக்கிறாங்க. அதுலேயும் நிறைய பேர் இருந்து ஊஞ்சல் ஆடுறாங்க. அதோட ஃபோட்டோ எடுக்கிறாங்க, எல்லாம் அதில் எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன பொடியனை போட்டு மண்ணால் மூடி கொண்டு இருக்கிறாங்க.
விளையாட்டு
என்ன விளையாடுறா டனோசு?
இது மண்குழிய மண்குழிய
மண் குளியல் விளையாட்டு.
தம்பி தம்பி செத்துட்டான். ஐயனே கிளம்பிட்டான்.
இந்த தண்ணி கொண்டு போடுறான்.
ஆல்பம் இல்லையோடா அது?
ஏ ஆள் இல்லை, கொஞ்சம் அதை
அலை கூட இருக்குண்ட ஆக்கள் பொடியல்
ஒரு பர்த்டே ஒன்று நடந்து கொண்டிருக்கு. ரமேஷ் போய் கேக் சாப்பிடுவான்.
யாருக்கு பிறந்த நாடு போய் கேட்கணும்?
ஆறுண்டாலும் சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அடிக்கவும் வேணாம்.
ஓ, அந்த கயிறு அடிக்கணும் இல்லை குளிக்கிறேன்னு.
இல்ல இது அது விட இது நல்லா நல்லா பதிஞ்சிட்டு ஆடல் இப்போ கொஞ்சம் தூரத்துக்கு.
இது ஆழம் இல்லையா? ஞாபகம் பேச அங்கே அந்த போகுது பேர்.
ஓ, நாளம் இல்லை தான் அந்த கயிறு கட்டி வருவோம் தெரியுமா திருவண்ணாமலையில்.
ஓ அதோ இது கயிறு கட்ட இது கரவில கிடக்கும்.
வராத நேவிக்காரன் நிற்பாங்க அந்த டைம்ல. இதில் நேவி இல்லை, ஒன்றும் இல்லை.
இது அதான் இந்த நேவி நிற்கிறான், அங்கட நேவி.
நெய் பக்கத்துல அடிக்க போகுது. ஞாபகம் இதா.
நிறைய பேர் நின்று குளிச்சு வந்துக்கிறாங்க இதுக்குள்ளே. இங்கே ரெண்டு பேர் அடி வர்றாங்க. சுதன்னோட வயசு இப்போ தான் இருபது இருபது வயசில் பட்டம் விட்டு வந்துக்கிறேன்.
இவனுக்கு இந்த முறை நாங்கள் மிஸ் ஆகுதுட்டோம்.
இப்போ வந்து நான் பீச்சுக்கு வெளியால் வந்துட்டேன். முல்லைத்தீவு பீச்சில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் ராவணங்களை இதனை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.